இன்று நெதன்யாகு என்ற ஒரு மகாபெரிய கொலையாளி தான் விரும்பியவாறு கொலை செய்வதற்கான லைசனை இன்று ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்திருக்கின்றது. இன்று அதே அமெரிக்கா நெதன்யாகு என்ற ஒருவருக்கு லைசன் கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் காசு கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் ஆயுதங்களை கொடுக்கின்றது. உக்ரைனுக்கு ஒரு நியாயம் என்று பேசுகின்ற இந்த அமெரிக்காவின் இந்த கொடுமை எதிர்த்து அந்த ஈரான் ஜனாதிபதி இன்று இந்த நாட்டில் தங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் வருமானம் வரவில்லை. அமெரிக்கா என்றால் இலங்கைக்கு ஒரு பத்து மில்லியன் டாலர் கொடுக்கின்ற என்றாலும் இங்கு ஏதாவது எழுதி கேட்பார்கள். ஈரான் நாடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் உமாயோ திட்டத்துக்கு ஐநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸில் அங்கு அந்த உதவியை செய்து இன்று அமெரிக்காவுக்கும் பயப்படாமல் இஸ்ரேலுக்கும் பயப்படாமல் இன்று ஈரான் ஜனாதிபதியை இலங்கைக்கு கொண்டு வந்ததை இந்த நெதன்யாகுவின் மீது இடியுழுந்து சாக வேண்டும் என்று அவரை சபிக்க சபிக்கின்றேன்.
අවසන් කරන්න. අවසන් කරන්න.
அவருக்கு ரொக்கெட் விழக்கூடாது, இறைவனின் இடியுழுந்து சாக வேண்டிய நபர். இந்த நாட்டில் இன்று எல்லோரும் பேசுவது இந்த நாடு இந்த நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும், பொருளாதார விருட்சம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று எல்லோ மக்களும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இட்டு போன இந்த இனவாத நடவடிக்கையை பேசுவது வெட்கக்கேடானது. அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்று காசாவில் இன்று பெரும் ஒரு மனித இன அழிவு ஒன்று நடைபெறுகின்றது. அது காசா பலஸ்தீன மண்ணில் ஒரு முஸ்லிம் ஒரு கலிமா சொன்ன ஈமான் என்ற ஒரு காரணத்துக்காக இன்று நெதன்யாகு என்ற ஒரு மகாபெரிய கொலையாளி தான் விரும்பியவாறு கொலை செய்வதற்கான லைசனை இன்று ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெர்மனில் யூத மக்கள் நாஜிகளினால் ஹிட்லரால் கொல்லப்பட்ட பொழுது அவற்றை மனித பேரழிவு, இனப்படுகொலை என்று கூறி ஐக்கிய நாடு சபைகள் வந்த பின்பு உலக ஐசிசி உலக நீதிமன்றம் என்றும் மனித உரிமை பேரவை என்றும் அமெரிக்கா உலகத்துக்கு சட்டத்தை நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது.
ඔබතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
இன்று அதே அமெரிக்கா பட்டப்பகலில் நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீன மக்களும் பத்து பதினாயிரம் வெறும் சிறு குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது இன்று நெதன்யாகு என்ற ஒருவருக்கு லைசன்ஸ் கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் காசு கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் ஆயுதங்களை கொடுக்கின்றது. எங்கே ஜெனிவா மனித பேரவை, மனித உரிமை பேரவை? எங்கே ஹேக்னாரில் உள்ள உலக ஐசிசி நீதிமன்றம்? ஏன் இந்த கயவர்களை கைது செய்ய முடியாது? எங்களுடைய இவர்களுடைய நீதி நியாயம் சட்டம் அந்த மக்கள் ஒரு முஸ்லிம் என்பதற்காக இன்று அந்துக்கு ஒரு நியாயம், உக்ரைனுக்கு ஒரு நியாயம் என்று பேசுகின்ற இந்த அமெரிக்காவின் இந்த கொடுமை எதிர்த்து ஏதோ ஒரு வகையில் இன்று ஈரான் அதற்கு எதிராக கடத்தி நிற்கின்றது. அந்த ஈரான் ஜனாதிபதி இன்று இந்த நாட்டில் தங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் வெறுமனே வரவில்லை. அமெரிக்கா என்றால் இலங்கைக்கு ஒரு பத்து மில்லியன் டாலர் கொடுக்கின்ற என்றாலும் இங்கு ஏதாவது எழுதி கேட்பார்கள். ஈரான் நாடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் உமாயோ திட்டத்துக்கு ஐநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸில் அங்கு அந்த உதவியை செய்து இன்று அந்த அபிவிருத்தியை திறந்து வைத்திருக்கின்றார். இதில் இன்னும் ஒரு ஒருவர் பாராட்டப்பட வேண்டியவர் யார் என்றால் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. என்றால் இன்று அமெரிக்காவுக்கு பயந்து ஈரான் ஜனாதிபதியை இவர் வரவேற்பாரா என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முதுகெலும்புள்ள ஒரு ஜனாதிபதி என்றபடியினால் இன்று அமெரிக்காவுக்கும் பயப்படாமல் இஸ்ரேலுக்கும் பயப்படாமல் இன்று ஈரான் ஜனாதிபதியை இலங்கைக்கு கொண்டு வந்ததை ஒரு முஸ்லிம் சமூகத்தின் பார்லமெண்ட் உறுப்பினர், இலங்கையின் ஒரு மக்களின் பார்லமெண்ட் உறுப்பினர் ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඔබතුමා කාලය අවසන්. අවසන් කරන්න. අවසන් කරන්න.
எனவேதான் இறுதியாக ஒரு நிமிடம், give me one one minute. அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, கௌரவ உறுப்பினர்கள், வாழ்க்கையில் மிகவும் மன கஷ்டத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தொலைக்காட்சியை பார்க்க முடியாது. அந்த பலஸ்தீன காசா குழந்தைகள் படு கொடூரமாக கொலை செய்கின்ற இந்த நடவடிக்கையை பார்க்கின்ற பொழுதோ இந்த நெதன்யாகுவின் மீது இடியுழுந்து சாக வேண்டும் என்று அவரை சபிக்க சபிக்கின்றேன்.
අවසන් කරන්න.
அவருக்கு ரொக்கேட் விழக்கூடாது. இறைவனின் இடியுழுந்து சாக வேண்டிய நபர் இந்த நெதன்யாகு என்பதை நான் கூறி விடவருகின்றேன்.